ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. நாளை குரு வாரத்தில் நடைபெற இருக்கின்ற பிரதோஷம் ஸ்ரீ யோகீஸ்வர யாக்ஞவல்கியர் தன்னுடைய குரு, அதாவது சூரியன், அவரது ஆணையின்படி உத்தரவின்படி பல கோடி மகான்கள் சித்தர்கள் ஆற்ற வரப்போகும் குருவார பிரதோஷம். இப்படி குரு குந்தள சக்திகளை, உத்தமர்களின் நல்ல ஆசிகளை நிரம்பிய நல்வரங்களாக நமக்கு பெற்று கொடுத்து கொண்டு இருக்கிறது. இப்படி குருவார பிரதோஷ வழிபாடு குந்தளம் என்னால் என்றால், அதாவது ராசி கட்டத்திலே முன்னும் பின்னும் கிரகங்கள் பொலிந்து நல்வரங்களை நமக்கு நல்விதமாக விருத்தி அடைய உதவும் அற்புதமான குருவார பிரதோஷ பூஜா பலன்கள். இப்படி முன்னோர்களின் நல்ல நிலைகளுக்கு, பித்ருகளுக்கு நல்ல நிலைகளுக்கு அற்புதமாக உதவும். இப்படி வருங்கால சந்ததிகளுக்கும் நல்ல பலன்களை உடனடியாக கொடுக்க இருக்கும் நாளைய பிரதோஷம். இந்த பிரதோஷ பூஜையிலே திரண்டு வருவது புண்ணிய சக்திகள் மட்டுமல்லாமல் அனைத்தும் எப்பொழுதும் இந்த இறையருளால் இயங்குவதே என்ற பெரும் உண்மையை நமக்கு நன்றாக உணர்த்தும். இப்படி பிரதோஷ பூஜையிலே இறைவனுக்கு வில்வம், வாசனை உள்ள புஷ்பங்கள், அருகம்புல், தர்பை அளிப்பது, சுவாமிக்கு பல்லக்கு தூக்குதல், உணவு, உடை, பழங்களை தானம் அளிப்பது, குல வழக்கப்படி பெண்களும் ஆண்களும் புனிதமான முறையிலே ஆடைகளை அணிந்து பூஜை செய்வது, தமிழ் மறைகள் தேவ மொழி மறைகளை மாலை நாலு மணி முதல் ஏழு மணி வரை இடைவிடாமல் ஓதிக்கொண்டு இருப்பது, ஆலயத்தை அடிப்பிரதர்ஷனம் உயர கை தூக்கிய நிலையிலே இப்படி செய்வது இயன்றால் அங்க பிரதர்ஷனம் செய்வதும் பிரதோஷ நாளிலே சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான பிரதோஷம். அந்தந்த ஊரிலே உள்ள ஜீவசமாதி, ஜீவாலயம், திருவிருசல், பிருந்தாவனம், அதிஷ்டானம் இவைகள் எல்லோரும் வழிபடுவதும். இப்படி யாக்ஞவல்கியர் தனது பர்ணசாலையிலிருந்து ஸ்தல யாத்திரை கொண்ட பொழுது ஒவ்வொரு குருவார பிரதோஷத்திலும் சூரிய நாராயண மூர்த்தியே அங்கே தோன்றி குரு சுதாய சக்திகளை அளித்து நம்மை அரவணைப்பார் என்பது சித்தர்களின் கருத்து. இன்னைக்கும் சூரிய மண்டலத்திலே பிரதோஷ காலத்திலே ஸ்ரீ யாக்கிய வல்கிய மகரிஷி சிவபெருமானை போற்றி சிவபூஜை ஆற்றுகின்றார். இப்படிப்பட்ட இன்றைய தினத்தில், நாளைக்கு வியாழக்கிழமையில் ஒவ்வொரு குருவாரம், போன பிரதோஷமும் குருவாரம், இப்படி குருவாரத்தில் வருகின்ற பிரதோஷங்களிலும் மாலை சூரியனை யாக்கிய வல்கிய மகரிஷியின் நினைவை மனதில் வைத்துக்கொண்டு யாக்கிய வல்கிரிஷிய மா யாக்கிய வல்கிரிஷிய வல்கிய மகரிஷியே நமகா, யாக்கிய வல்கிய மகரிஷியை போற்றி என்று சொல்வதும், ஸ்ரீ காளஹஸ்தி சதாதப சித்தருடைய மன அவருடைய திருநாமத்தை ஓதிக்கொண்டும் சிவபூஜை ஆற்றுதல் மிகவும் விசேஷமான பலன்களை தரும். பிள்ளைகளுடன் கொண்டுள்ள கருத்து வேறுபாடுகள் அகல்வதற்கு நல்ல வழி பிறக்கும். இது போலான குருவார பிரதோஷ தினங்களிலே ஆறு ஒன்பது சுற்று முறுக்குகளை படைத்து தானமாக அளித்து சிவபூஜை செய்தால் பலன்கள் கோடி கோடியாக கிடைக்கும். திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குருவார பிரதோஷ தினமாக அமைவது நமக்கு ஒரு நல்ல பாக்கியம். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் அவரவர்களுக்கு அந்த செய்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கருப்பத்தூரிலே பங்குனி மாத பிரதோஷம் வியாழக்கிழமை திருச்சி கரூர் மார்க்கத்திலே குளித்தலை அடுத்து காவிரி கரையில் அமைந்திருக்கின்ற சிவஸ்தலமே இந்த கருப்பத்தூர். இங்கே இந்த இடத்திலே ஸ்ரீ சுகந்த குந்தலாம்பிகா சமேத ஸ்ரீ சிம்மபுரீஸ்வரராக இறைவன் அருள்பாலித்து வருகின்றார். காலை கடம்பர், மதியம் சொக்கர், மாலையில் ஈங்கோய்நாதர், அர்த்தஜாமம் சிம்மபுரீஸ்வரர் என்பது சித்தர்களுடைய அருள்வாக்கு. இறைலீலையாக ஒரு முறை சூரிய பகவானுக்கு அவரால் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கின்ற என்கின்ற ஒரு அகங்காரம் வந்து தன்னுடைய ஒளி இல்லாவிட்டால் எந்த உயிரினமும் வாழாது, தாவரங்கள் மடிந்துவிடும், பூலோகமே ஸ்தம்பித்துவிடும் என்ற அகம்பாவம் சூரிய பகவானுக்கு ஏற்பட்டதாம். அப்படி இதை உணர்ந்த சூரிய பகவானின் மனைவி பத்னியான ஸ்ரீ சொற்சலாம்பாள் தேவியும் பல முறை அவருக்கு சொல்லி சொல்லி அந்த அகம்பாவ எண்ணம் கொஞ்சம் கூட அவரை விட்டு விலகவில்லை. சூரிய பகவானை தடுத்தாட்கொள்ள ஸ்ரீ பிப்பிலாத மகரிஷியின் மூலம் இந்த பங்குனி மாத பிரதோஷ கால சூரிய கிரண பூஜையை கருப்பத்தூரிலே செய்ய பணிவித்தார் இறைவன். மேலும் இது பிப்பலாத மகர்ஷி அருளிய பூஜையாக ஒவ்வொரு வருஷ பங்குனி மாத பிரதோஷ நேரத்திலும் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை தனது ஒளி கிரணங்கள், ஒளி ரேஸ்கள், சூரிய கதிர்கள் மூலம் இந்த பூஜை நிகழ்த்தி சூரிய பகவான் இழந்த தனது பிரகாச சக்திகளை பெற்ற அற்புதமான திருநாள். அகம்பாவம் களையும் நல்ல நாள். எனவே பங்குனி மாத பிரதோஷ காலத்திலே கருப்பத்தூர் ஸ்ரீ சிம்மபுரீஸ்வரர் ஆலயத்திலே அருளும் நந்தியம் பெருமானுக்கு சுத்தமான பசுனை காப்பிட்டு கைகளால் தாமே அரைத்த சந்தனத்தால் கிரீடம் பதித்து மஞ்சள் வண்ண ஆடைகளை சாத்தி வழிபட்டால் பக்தர்கள் தாங்கள் இழந்த பதவி, அந்தஸ்து, கௌரவம், மனக்கஷ்டம் இவையெல்லாம் நீங்கி இதை உடனடியாக திரும்ப பெறுவார்கள். மேலும் கணவன் மனைவியிடம் இருக்கும் மனவேற்றுமை உடனடியாக மறையும். வெளிநாடுகளில் பணிபுரிவோர் பாதுகாப்புடன் இருப்பதற்கும் இப்படிப்பட்ட பிரதோஷ பூஜைகள் நமக்கு எதிர்காலத்திலும் நடப்பு காலத்திலும் பெரும் உதவியாக இருக்கும். வேறொரு பதிக பரிகாரத்தை தேடி அங்கேயும் இங்கேயும் அலையாமல் இதை செய்வதைப் போல அரிய ஒரு பரிகார பூஜையாக அற்புதமான வரம் கிடைக்கும். இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை நல்லாக நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். இதை பலருக்கும் நீங்கள் எடுத்து சொன்னால் அதனுடைய பலன்களும் உங்களுக்கு வரும். ஆனால் இதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தானே பலன் கிடைக்கும். யோசித்து செய்யுங்கள். முக்கியமான குறிப்பு என்ன? நீங்கள் செய்த பூஜைகளை உங்களது குருவுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். இப்படி நாளை பங்குனி இருபத்தி ஏழு எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தர் ஜீவாலய வழிபாட்டு நாள். வியாழக்கிழமை வாழ்வில் அறிந்தோ அறியாமலோ பிறர் அறியும் வகையிலோ அறியாத வகையிலோ பெரும் தவறுகளை கொடிய பாவ வினைகளை புரிந்தோர் வழிபட வேண்டிய சித்தர் அவருடைய ஜீவாலயம் எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தருடைய ஜீவாலயம் கோட்டையூர் காரைக்குடி அருகிலே உள்ளது. நுனி வாழை இலை முழு வாழை இலை நிறைய ஆறு விதமான பதார்த்தங்களை வைத்து முழுமையாக படைத்து அன்னதானம் செய்து வழிபட சந்ததி குற்றங்கள், தலைமுறை தோஷங்கள், பித்ரு சாபங்கள், தீவினை எச்சங்கள், இப்படி எண்ண பாவங்கள், எண்ணிய மனதினால் எண்ணிய பாவங்கள், தீய செயல் வழி கார்ப்புகள் ஆகியவை ஆறு துக்க வழி துன்பங்கள் நீங்க உதவும் ஜீவாலயம் ஸ்ரீ எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தர். எப்படிப்பட்ட தீவினைகளாகிய எச்சங்களையும் இந்த ஜீவன்களின் பிறவி தலைகளிலிருந்து பொறுக்கி எடுத்து களையும் ஸ்ரீ எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தர். எச்சம் என்றால் கர்மவினை சொச்சங்கள் என்று பொருள்படும். இந்த எச்சில் எப்பேற்பட்ட சொல்லையும் தாங்கி பொறுத்து கொண்டு அப்படி பெருமையாக இருக்கின்ற ஜீவ சமாதி கொண்டுள்ள ஸ்ரீ ஆறுமுக சித்தர் குடி கொண்டுள்ள ஜீவாலயம் கொண்டுள்ள கோட்டையூர் காரைக்குடி அருகிலே இந்த ஜீவாலயம் இருக்கிறது. காலத்தை வென்ற காலமே பற்றி அறியாத சித்தர்கள் குருவாரமாகிய வியாழக்கிழமையில் நேரடியாக அங்கே தோன்றுவார் என்பது உண்மையான கருத்து. கண்டிப்பாக அநேகமாக எல்லோருக்கும் இந்த எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தரை தரிசனம் செய்யும் பாக்கியம் கிடைக்கும். இப்படி தைத்துளை கரணம் வியாழக்கிழமை சேருவதன் அற்புதம். அவர் நேரடியாக பூமிக்கு அதே உருவத்திலே கண்டிப்பாக எல்லோருக்கும் காட்சி கொடுப்பார். இப்படி வியாழனும் திருவாதிரையும் கூடும் நாட்கள் உத்திரம், கிருத்திகை, விசாகம், சஷ்டி நாட்களிலும் இவரை வழிபட்டால் வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றம், ஒரு அற்புதம் ஏற்படும். இங்கே பொறி, அவல், வெல்லம், தேங்காய், கற்கண்டு, பொட்டுக்கடலை போன்ற ஏதேனும் ஆறு பதார்த்தங்களை வாழை இலையில் படைத்து தானம் செய்வதும் மிக சிறப்பு வாய்ந்தது. அன்னதானம் செய்தபின் அடியார்கள் உண்ட பின் அந்த இலைகளை மீந்த இலை இவைகளை பணிவுடன் எடுத்து சுத்திகரிப்பது, அந்த இடத்தை சுத்தம் செய்வது அதி அற்புதமான நல்ல பலன்களை தரும். இந்த சேவை சித்தருக்கு பிரீத்தி ரொம்ப பிடித்த இந்த சேவை. இதனால் எப்பேற்பட்ட துன்பங்களும் ரணங்கள் மனவேதனைகள் உடனடியாக தணிந்து வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அங்க பிரதர்சனம் செய்வது அதி அற்புதமான பலன்களை தரும். இப்படி வாழ்விலே பெரிய பெரிய லட்டு, ஐஸ்கிரீம், முழு முந்திரி பருப்பு பாயசம், கட்லட், பாதாம் அல்வா போன்றவற்றை நினைத்து கூட பார்க்க முடியாத ஏழைகளுக்கு இவற்றை இங்கே அன்னதானம் அளித்தால் பலவிதமான தடங்கல்களால் கை கூடாத நல்ல காரியங்கள், பதவி உயர்வுகள், வரவேண்டியவை, சொத்து பத்துகள் அத்தனையும் உடனடியாக வந்து தடங்களை உடைத்து கொண்டு உங்களை தேடி ஓடி வரும் அற்புதமான நல்ல வியாழக்கிழமையுடன் தைத்துளை கரணம் கூடும் நாளாக அமைவது. இப்படி மூன்று விதமான ஒரு நற்காரியங்களும் ஆகின்ற அற்புதமான குருவார பிரதோஷத்தினுடைய மகிமையை எல்லோருக்கும் சொல்வதும் உங்களுக்கு பெரும் புண்ணியம் கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளாளர் அருணாச்சலா.